ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். தொழில் பதவி கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான இரண்டாவது நாள் கிளாஸ். சரி, ராகு திசையில பெரிய முன்னேற்றம் அடைந்தவர்கள் எத்தனை பேரு? கேது திசையில முன்னேற்றம் அடைந்தவர்கள் எத்தனை பேரு? ராகு கேதுனாலேயே பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. ராகு கேது யாருன்னே தெரியாம நம்மளுடைய பயணம் பயண பயணிச்சுட்டீங்க. முன்ன வந்து என்ன கேட்டா ராகு கேது தோஷம் யாருக்கு வரும் யாருக்கு வராது அப்படின்றதெல்லாம் வந்து சூரிய சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவகம் பெற்ற இதுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் ராகு கேது செவ்வாய் தோஷம் வரும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்துல நுட்பமான விஷயங்கள். ரெண்டாம் சனிக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து கெடும் அப்படின்னு சொல்றதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இல்ல. இன்னைக்கு ஒரு ராசி மண்டலத்துல என்ன லக்கணமோ என்ன ராசியோ என்ன திதியோ என்ன நாம யோகமோ யார் இருந்தாலும் எந்தெந்த ராசி மண்டலத்தில் கிரகங்கள் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில ஜீவன சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிறப்பு முதல் ஆயுள் உள்ளவரை பாதிப்பு என்பதை முதல்ல முழுசா தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா முதல்ல பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தெரிஞ்சிட்டாலே அதை சால்வ் பண்றதுக்குண்டான வழிமுறைகளை கொடுத்துடலாம். அதுக்கடுத்தபடியாக ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒரு தொழிலை எப்படி தேர்ந்தெடுக்கணும், எதன் மூலியமாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுல மிக முக்கியமான பங்கு சனி பகவான் நிற்கக்கூடிய ராசி மண்டலத்திற்கு அடுத்த ராசி மண்டலமும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் ஒரு கண்டிப்பாக தொடர்பு இருக்குன்றதை ஜாதகத்தை உதாரண ஜாதகத்தை காமிச்சிட்டேன். காமிச்சிட்டேனா இல்லையா? அதாவது பத்தாம் இடத்துக்கு அதிபதிக்கும் சனி பகவான் நிற்கக்கூடிய ராசிக்கு அதிபதிக்கும் ஒரு கண்டிப்பாக தொடர்பு இருந்தே தீரும். அப்ப யாரு வந்து வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சு முன்னேற்றம் அடையாமல் போனவன், வேலைக்கு போறவன், ஒரு தொழிலுக்காக வேண்டி ஏங்குறவன், தொழில்ல பணத்தை வந்து குப்பையா போட்டு தன்னுடைய உடம்பு பூரா உழைச்சு உழைப்பை கொடுத்து பணத்தை கொடுத்து பொருளை கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து வாழ்க்கையில உயர முடியாம இருக்கிறவன், இவர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேதுகள்லாம் கண்டிப்பாக தடை செய்ய மாட்டார்கள். ராகு கேது தடை செய்வார்கள் எப்பொழுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ராசியில் இருந்தால் மட்டும் ராகு கேது செவ்வாய் சனி இவர்கள் கடுமையான பாதிப்பை தருவார்கள். முதல்ல என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு முதல்ல தொழிலை அமைக்கிறதுக்கே எத்தனை பேர் உன்ன வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கிறான், இது ஒரு ரகம். அது போக தொழிலை கஷ்டப்பட்டு அமைச்சு அதுல பண விருத்தி இல்லாமல் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு காசை போட்டு அதை தயார் பண்ணி வெளியே கொண்டு போய் கொடுத்து கடனை கொடுத்து அந்த காசை வாங்கி அவன் வீடு சேர்த்துறதுக்குள்ள அவன் கண்ணுல ரத்தம் வந்துடும், தூக்கம் இல்லாம போகும், சோறு தண்ணி இல்லாம அலைவான். இவன்லாம் யாரு, இவனுக்கெல்லாம் எந்த இந்த விதிகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை முதல்ல இப்ப நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கலாம், ஒரு ஃபார்மாலிட்டியா படிச்சுட்டு இருக்கிறோம். அது போக சில பேர் வந்து பாத்தீங்கன்னா காலம் முழுவதும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த, உறங்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா தாய் தகப்பனை சார்ந்திருப்பான், அதுக்கப்புறம் அண்ணன் தம்பியை சார்ந்திருப்பான், அதுக்கப்புறம் ஒரு ஆணாக இருந்தாலும் மனைவியை சார்ந்திருப்பான், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தையை சார்ந்திருப்பான். இது ஒரு ரகம் இருக்கா இல்லையா? பார்த்திருக்கிறீங்களா இல்லையா? தான் தனிப்பட்ட முறையில் தனியாக ஒரு தொழிலை செஞ்சு தொழிலை அமைச்சு தொழிலுக்குண்டான வருமானத்தை ஏற்படுத்தி கொண்டு அதுக்குண்டான சூழ்நிலைகளை இல்லாமல் மற்றவர்களை சார்ந்தே அவருடைய வாழ்க்கை பயணம் போயிடும். பார்த்துருக்கிறீங்களா நிறைய பேர்த்த? ஏன் அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து ஜீவனம் பண்ணக்கூடாதுன்ற கபடி கர்மாவுடைய கணக்கு இருக்கா அப்படின்ற கணக்கெல்லாம் கிடையாது. ஆகினால முதல்ல நம்ம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த ராசி மண்டலத்தில் கிரகங்கள் பாதிக்கப்பட்டால், அது பன்னெண்டு ராசி மண்டலம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு லக்கணம், என்ன தசை, என்ன திதி, என்ன இதா இருந்தாலும் காமனாக சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கிறது என்பதை யாரும் மறந்துடாதீங்க. இப்ப நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு லக்னாதிபதி உச்சபலன் பெற்றிருந்தால், இப்போ ஒண்ணு இல்ல, இப்போ ஒரு மேஷ லக்னம் ஜாதகத்துல மேஷ லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை மேஷ லக்னாதிபதி பத்துல போய் மகரத்துல போய் உச்சபலன் பெற்றிருக்கிறார். அவருக்கு திசை நடக்கும் பொழுது அந்த திசை யோகத்தை தருமா தராதா? தரணுமா வேண்டாமா? லக்னாதிபதி லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துல உச்சபலன் பெறுகிறார். உச்சபலன் பெறுவது திக்பலம். அப்ப அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்திற்கு திசை நடக்கும் போது யோகத்தை தரணுமா வேண்டாமா? தந்துதான் ஆகணும். ஏன்னா அவர் தான் லக்னாதிபதி. அவர் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல போய் உச்சபலன் பெற்றுக்கிறாரு. ஆனால் செவ்வாய் திசை நடக்கும் பொழுது அவருக்கு யோக பலனை கொடுத்தே ஆகணும். கரெக்டு தானே? சரி, அந்த மகர ராசி மண்டலத்துல சூரியனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதமும், திருவோண நட்சத்திரம் நாலு பாதமும், செவ்வாயுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பாதத்திலையும் போய் இவர் வந்து அவிட்ட நட்சத்திரத்துல சுயசாரத்துல அந்த செவ்வாய் வந்து நிற்கிறார் அப்படின்னா அந்த திசை எப்படி வரும்? திருவோண நட்சத்திரத்தில் ச வந்து செவ்வாய் நின்றால் அந்த செவ்வாய் அந்த செவ்வாயினுடைய திசை அந்த ஜாதகருக்கு எப்படி வேலை செய்ய? சூரியனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தில் நின்றால் அந்த திசை எப்படி வேலை செய்ய? செவ்வாய் அவிட்டத்துல சொந்த நட்சத்திரத்தை நிற்கிறார் நிற்கிறாரா? லக்கணம் மேஷம். அப்ப லக்னாதிபதி செவ்வாய் பத்துல மகரத்துல போய் உச்சபலன் பண்றாரு. அப்ப அவிட்டத்துல நிற்கும் போது செவ்வாய் திசை யோக பலனை தரணும். கரெக்டா? சரி, திருவோண நட்சத்திரத்துல இருந்தா, சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருந்தா யோகங்களை கொடுத்து அலைச்சலை கொடுப்பார். கரெக்டா? அடுத்து உத்திராட நட்சத்திரத்துல நினைச்சுன்னா அரசு தந்தை யோக பலனை செய்வார். கரெக்டா? சரிதானே? லக்னாதிபதியான செவ்வாய் மகரத்தில் உத்திராடத்தில் நிற்கும் பொழுது அரசு தந்தை வழி சம்பந்தப்பட்ட யோக பலனை தருவார். ஒண்ணு.
திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் யோக பலனையும் அலைச்சலையும் தருவார். இரண்டு. தன்னுடைய சுயசாரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் நின்றால் அவருக்கு செவ்வாய் லக்னாதிபதி பத்தில் உச்சம், அவருடைய சுயசாரம் வாங்கி இருக்கிறது சிறப்பு. சரியா கேட்டுத்தானே? அப்ப செவ்வாய் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல மகரத்துல இருந்தால் செவ்வாய் சூப்பரான வேலை செய்வார். யாருக்காவது மகரத்துல செவ்வாய் லக்ன மேஷ லக்னமா இருந்து செவ்வாய் யாருக்காவது இருக்கா மகரத்துல? இப்ப இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல உத்தர உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறார். அப்ப உத்திராட நட்சத்திரம் இருக்கும்போது உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம், லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியினுடைய நட்சத்திரம். அப்ப செவ்வாய் இருக்கும் பொழுது பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அதிகாரத்தையும் கொடுப்பார் என்பது நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய கணக்கு. ஆனால் உண்மை அதுவான்னு கேட்டீங்கன்னா இல்ல. செவ்வாய் உத்திராட நட்சத்திரத்தில் யார் பிறக்கிறார்களோ அந்த செவ்வாயை கோச்சார சனி பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல தன்னுடைய பூர்வீகம், தகப்பனுடைய பெயர், புகழ், அந்தஸ்து அத்தனையே செல்வாக்கு, அந்த ஜனன ஜாதகருடைய செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுத்து கெடுத்து க்ளோஸ் பண்ணிடுவான். ஆனா நம்ம சொல்லக்கூடிய விதி அங்கே ஈடுபடாது. அப்ப என்னாச்சு பலாபலன்? என்ன காரணம்? மகர ராசி மண்டலத்திற்கு தனிப்பட்ட ஒரு சத்தம் இல்லாமல் ஆள முடிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து மகர ராசி மண்டலத்திற்கு உண்டு. இப்ப இதே செவ்வாய் திருவோண நட்சத்திரத்தில் நின்றால் செவ்வாயினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜாதகத்திற்கு முதல்ல பூமி உடைய யோகம் அமையாது. இரண்டாவது, தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் துன்பங்கள் இன்னல்களை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சகோதர சகோதரிகளை இழக்கக்கூடிய காலகட்டங்கள் கூட வரும். எங்க செவ்வாய் திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால். இது இந்த செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாய் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துல திக்பலம் பெறும் போது செய்ய செய்யக்கூடிய கணக்கு. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி மண்டலம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இரண்டாம் பாதத்தில் இருந்தால் அந்த செவ்வாய் திசை எப்பொழுது ஆரம்பிக்கிறதோ ஏழு வருஷ காலகட்டங்கள்ல முடிகிற வரை அந்த ஜாதகரை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு ஜெயிலு, அப்படி செவ்வாய் கொஞ்சம் பலமாகியது இருந்தால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தினாலையும் அதிகாரத்தை இழந்து அனைத்தையும் இழந்து பரிதவிக்க வேண்டிய கட்டாயத்தை செவ்வாய் அவிட்ட நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது கண்டிப்பாக செய்து விடுவான். அந்த ஏழு வருஷ காலகட்டங்கள்ல ஒரு நாள் கூட அவனை விடவே மாட்டான். இதெல்லாம் எழுதி வச்சுக்கிறேங்க. ஜாதகத்தை பார்க்கும்போது நோட் பண்ணி வச்சுக்கிறேங்க. லக்னாதிபதி லக்கணத்துக்கு எட்டுல பத்துல போய் திக்பலம் பெற்று காட்டுற கதைக்கெல்லாம் இங்க மேஷ லக்கணத்துக்காரவங்களுக்கு கிடையாது. பொதுவாகவே நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவோமா? குரு பார்க்க கோடி நன்மைன்ட்டு ஆனால் குரு பகவான் நான்கு லக்கணத்துக்காரர்களுக்கும் கெட்டால் மட்டும்தான் யோக பலன். இது பல வீடியோக்கள்ல பல இடங்கள்ல நான் சொல்லியிருக்கிறேன். குரு பகவான் சைலண்ட் கில்லர். அவன் சத்தம் இல்லாமல் வந்து என்ன கேட்டா குரு திசையில் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்தாலும் அவன் தாழ்ந்த நிலையிலும் கொண்டு கொண்டு வந்து கொண்டாந்து விடுவான். குருவினுடைய வேலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு சுப நிகழ்ச்சிகளை நடத்தும் பொழுது அவன் வந்து பக்கத்துல வந்து இருந்து செஞ்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போறதுதான் அவனுடைய வேலையே தவிர, அதுபோக ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணத்துக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த நாலு லக்கணத்துக்காரவங்களுக்கு குரு பகவான் சுபத்தன்மையான வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இந்த நாலு லக்கணத்துக்காரவங்களுக்கு நாலாம் இடத்தில் குரு இருந்தால் சுகஸ்தானத்தை அணுகுண்டு வச்சு வெடிச்சு விட்டுருவார். அஞ்சாம் இடத்துல இருந்தா அஞ்சாம் இடத்துக்கு உண்டான பாவகத்தை வச்சு வெடிக்க வச்சிருவார். மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், அதாவது அவபாகவங்கள் என்று சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த கா இந்த இடத்தில் இருந்தால் மட்டும்தான் குரு பகவான் யோகத்தை செய்வார் என்பதுல யாரும் மறக்காதீங்க. நீங்க எந்த சூழ்நிலையிலையும் இந்த நாலு லக்கணத்துக்காரவங்களுக்கு குரு பகவானை நாம் முக்கியமாக அந்த ஜாதகத்துக்கு மூணு, ஆறு, எட்டு, பன்னிரெண்டில் இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தபடியாக கன்னி லக்கணத்துக்காரவங்களுக்கு மீனத்தில் சுக்கிரன் இருந்தால் அது என்ன யோகம்னு சொல்றான். இந்த இரண்டாம் இடம், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய இடங்கள்ல கன்னி லக்கணத்துக்காரனுக்கு சுக்கிரன் உச்ச பலனை பெறக்கூடாது. பெற்று விட்டால் உச்சன் பெற்ற கிரகம் உச்சனை பிச்சன் பிச்சை எடுக்கும் சொல்ற மாதிரி கன்னி லக்கணத்துக்காரவங்களுக்கு சுக்கிரன் உச்ச பலனை பெறவே கூடாது என்பதுல ஒரு இந்த நம்ம தொழில் கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான அமைப்புகளை பெற வைப்பாங்க. ஓகே, இதை நீங்க மெயினா பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான். இதை முக்கியமா நினைச்சு இது பண்ணிக்கிறீங்க. இப்ப பொதுவா அடுத்து பொதுவா எந்தெந்த ராசி மண்டலத்தில் எந்த ராசியில் கிரகங்கள் இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில தொழிலுக்குள்ளேயே தொழிலுக்குள்ள உள்ள நுழையாத முடிய முடியாத அளவுக்கு எந்த கிரகத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் நமக்கு அவன் வந்து தொழிலுக்கு உள்ளேயே போக முடியாம அப்படி கஷ்டப்பட்டு உள்ள போனாலும் லாஸ் ஆகி போய், அதாவது விளையாட்டுக்கு போகும்போது உள்ள ஆட்டத்தை ஆடிட்டு உடனே தோத்து வெளியே வர்றவன் உண்டு, ஆட்டத்தை ஆடாம உள்ள உட்காரணும் உண்டு. அப்படி அவன் தொழில் பண்ணானா போய் லாஸ் ஆகி போய் மீண்டும் பழையபடி தொழிலுக்கு முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து தோத்து போறவங்க யார் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. இது காமனான விஷயம். பொதுவாக மகர ராசி மண்டலத்துல சனி பகவான் இருந்து விட்டாலே அது என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, மகர ராசி மண்டலத்தில் சனி பகவான் இருந்தால் ஆஹ் இதுதான் கேள்வி. அவர் வேலைக்குத்தான் போகணும், அதுதான் விதி, அதுல ஒண்ணும் மாற்றமே கிடையாது. ஓகே, ஐயா, இந்த ஜாதகருடைய அப்பாவோட கூட பிறந்தவங்க இருக்க வர அப்பாவோட கூட பிறந்தவங்க எத்தனை பேரு? யாரோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா விபத்தோ அல்லது தேவையில்லாத துர்மரணமோ அல்லது வந்து கடுமையான நோய்வாய்ப்பட்டு யாராவது இறந்திருக்கிறாங்களா? இந்த ஜாதகருடைய உடன் பிறந்தவர்கள், அது மூத்த தாரமா இருந்தாலும் சரி இளைய தாரமா இருந்தாலும் சரி, விபத்திலேயோ அல்லது கடுமையான நோய் நொடியிலேயோ யாராவது மரணிச்சாங்களா? சரி, இவர் பிறக்கும் பொழுது ராகு திசை எத்தனை வருஷம் இருந்தது? அந்த ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ள இவங்களுடைய பூர்வீக தகப்பனாருக்கே பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயோ அல்லது உடன் பிறந்தவர்கள் மூலியமாகவோ அல்லது பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தினாலேயோ அல்லது தேவையில்லாத வம்பு வழக்குகளோ தகப்பனார் இந்த ராகு திசை முடிகிற வரைக்கும் அவருக்கு இருந்ததா இல்லையா? ஏன்னா இந்த பையன் பிறக்கும் பொழுதே ராகு திசையில் பிறக்கும் பொழுதே இந்த பையனுடைய ஜாதகத்துல ராகு திசை அவ்வளவு சிறப்பான யோக திசையே அல்ல. ஆனா ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுல வந்து இதுல வேறு வேறு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தகப்பனாருக்கு வருமான இழப்பீடு வந்திருக்கும், இந்த குடும்பத்திற்கு வருமான முன்னேற்றங்கள் இருந்திருக்காது, இருக்கிறது வந்து சொத்தோ சுகமோ எல்லாம் இருந்தாலும் பயன்படாது. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் வேலைக்கு போய்த்தான் சம்பாத்தியம் பண்ணவே ஒழிய நல்ல ஒரு மிதமிஞ்சிய தொழில் பண்ணி தொழில் மூலியமாக ஒரு முன்னேற்றம் அடைந்து விருத்தி அடைந்து வீடு வாசல் சொத்து சுகத்தை கண்டுபிடிச்ச கண்டுபிடிச்ச விஷயத்திற்கு இந்த பையன் பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் இதுதான் நிலைமை. இன்னைக்கு வரைக்கும் பெரிய ஒரு தொழில் பண்ணா ஒரு காலகட்டத்துல ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல இந்த பையன் இப்ப தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருக்கிறாரு, இப்ப முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு முடிஞ்சு முப்பத்தி நாலு வயசு நடந்துகிட்டு இருக்குது. தகப்பனார் ஒரு தொழிலை பண்ணி ஒரு தோட்டம் தொடர்பு வாங்கி தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியோ இல்லாட்டா இந்த பசங்க இவருடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிகளோ ஒரு நல்ல தொழில் மிகப்பெரிய தொழில் பண்ணி வருமானம் பண்ணி ஒரு லட்சமோ கோடியோ சம்பாதிச்சு வந்தன்ற கணக்குல இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம் குடும்பத்தில் பொருளாதார அதாவது காலங்களை தன்னுடைய உழைப்பு மூலியமாகத்தான் காலத்தை பயணித்திருப்பார்களே உடைய வாழ்க்கையை ஜீவனத்துக்கு இந்த ஜாதகத்திற்கு இந்த ப இந்த சனி பகவான் இந்த சனி பகவான் மகரத்தில் பிறந்ததுக்கு அப்புறம் இல்லை என்பதை இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தெளிவாக சொல்கிறார். சனி பகவானுக்கு எட்டாம் இடத்துல வந்து லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஆனால் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாரே, அவருடைய ஆதிபத்தியத்துல முதல் ராசி மண்டலத்துல இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் கணக்கிற்கு முதல்ல முக்கியமாக இந்த பையன் பிறந்ததுக்கு அப்புறமே தாய் வழி தாய் மாமன் உறவுகள் அடி வாங்கியிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இவர் படிச்ச படிப்புக்கு இவர் செய்கிற வேலைக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இன்று வரை ஒரு நிலையான வருமான நிலையான திடம் இல்லை. அப்படியே வேலைக்கு போனாலுமே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் செய்வாரு, ஒண்ணு வேலையை விட்டு போவாரு, இல்லாட்டா கம்பெனிக்காரவங்க பிடிக்காம வெளியே வந்துடுவாரு. இன்னும் நிரந்தரமான நிலையான வேலையே நிரந்தரமான நிலையான வேலை இவருக்கு இல்லை. அப்ப கும்பத்துல சனி பகவான் என்ன லக்கணம் என்ன ராசியாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகரை கும்பத்தில் சனி பகவான் இருந்து விட்டால் வாழ்க்கையில ஜீவனம் தொழிலை செய்து அந்த தொழில் மூலியமாக முன்னேற்றத்தை குடும்பத்தார்களோ தானோ தனக்கு வரக்கூடிய விஷயங்களோ அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நிலையான நிரந்தரமான வருமானத்தை தருவ தராது. தன்னுடைய உழைப்பினால் தன்னுடைய உழைப்பு தான் இருக்கக்கூடிய பணத்தை அந்த போடுற அளவுக்கு உண்டான சூழ்நிலைகள் தான் இருக்குமே ஒழிய ஒரு நிலையான தொழில் வருமானத்தை சனி பகவான் மகரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கெடுத்து விடுவான். அது அவருக்கு மட்டுமல்ல, யாருக்கு சனி பகவான் மகரத்தில் இருந்தாலும் அவன் ஜீவனத்தை கண்டிப்பாக தடைபடுத்தி விடுவான் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.